இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த 2025ஆம் யூபிலி ஆண்டிலே பயணிக்கின்றோம். எதிர்நோக்கின் பயணிகளாக நாம் இந்த பயணத்தை மேற்கொள்ள நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த திருப்பயணத்தில் இந்த ஆண்டு வருகிற தவக்காலம் மிகவும் முக்கியமான ஒரு காலமாகும். இந்த தவக்காலத்தின் வாசகங்கள் அனைத்தும் நாம் எதிர்நோக்கோடு பயணிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தவக்காலத்தின் நான்காம் ஞாயிறு லேத்தாரே சண்டே என்று அழைக்கப்படுகிறது. எருசலேமே, அகமகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் உன் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது, உன் ஆண்டவர் அருகில் இருக்கிறார் என்னும் வருகை பல்லவியின் வார்த்தைகளுக்கு ஏற்ப இந்த ஞாயிறு தவக்காலத்தில் ஒரு மகிழ்ச்சியின் ஞாயிறு. பாலைவனத்தில் பயணிக்கிறவன் அங்கே வெறும் மணலை பார்த்து பார்த்து சலித்து போவான். திடீரென்று அங்கு ஒரு ஒயாசிஸ் அல்லது சோலைவனம் அவன் கண்களுக்கு படும் என்றால் அவன் மகிழ்வான். ஏனென்றால் அங்கே இளைப்பாறலாம், தண்ணீர் பருகலாம், சற்று ஓய்வெடுக்கலாம், நிழலில் கொஞ்சம் மகிழ்ந்திருக்கலாம். ஆகவே பாலை பயணத்தில் அந்த சோலைவனம் அவனுக்கு மகிழ்ச்சியை தரும். அவ்வாறு இந்த தவக்காலத்தில் பயணிக்கிற நாம் இந்த நாளிலே அகமகிழுமாறு இன்றைய வாசகங்கள் அழைப்பு விடுக்கின்றன. நாம் எதற்காக அகமகிழ வேண்டும்? ஏனென்றால் நமக்கு முன்பாக ஆண்டவர் இருக்கிறார், அனைத்தையும் செய்யும் ஆற்றல் மிக்கவர் இருக்கிறார், அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு முன்னால் இருக்க அவரை மனக்கண் முன்னால் கொண்டு நாம் நம்முடைய பயணத்தை தொடர்ந்து நடத்த இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய முதல் வாசகம் ஒரு சிறப்பான வாசகம். யோசுவா மோசேக்கு பிறகு இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி கொண்டு யோர்தான் ஆற்றை கடந்து பாலும் தேனும் பொழியும் கானா நாட்டில் காலடி பதிக்கிறார். அது ஒரு பொன்னான தருணம். அதைத்தானே எதிர்நோக்கி அவர்கள் இத்தனை ஆண்டுகள் பயணித்தார்கள், காத்திருந்தார்கள், எதிர்பார்த்திருந்தார்கள். அந்த நாள் வந்தது. அந்த நாளிலே இரண்டு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஒன்று, அவர்கள் கில்கால் எனப்படுகின்ற அந்த இடத்திலே விருத்த சேதனம் செய்து கொள்கிறார்கள். நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுள் எங்கள் ஆண்டவர் தந்தை, அவர் எங்களுக்கு சொன்னதை செய்கிறவர்.
அவர் சொல்லாததையும் செய்கிறவர், ஆனால் சொன்னதை நிச்சயமாக செய்கிறவர், தம் வாக்குறுதிகளை மீறாதவர். பாலும் தேனும் பொழியும் இந்த கானான் நாட்டை எங்களுக்கு தருவதாக எங்கள் முன்னோர்களுக்கு வாக்களித்தவர். இதோ பாருங்கள், அதை நிறைவேற்றி இருக்கிறார். அந்த ஆண்டவர் பெரியவர். அவரோடு ஒரு உடன்படிக்கை செய்வதற்காக இந்த விருத்த சேதனத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். எகிப்தியர்கள் எங்கள் மீது எவ்வளவு பழிச்சொற்களை சொன்னார்கள், அவையெல்லாம் அழிந்து விட்டன. எங்கள் மீது இருந்த அவமானத்தின் முகத்திரை கிழிந்து விட்டது. இதோ நாங்கள் வெற்றியை அடைந்திருக்கிறோம், ஆசீரை பெற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இடம் கில்கால், ஆண்டவர் பழிச்சொல்லை நீக்கிய இடம் என்று அவர்கள் மகிழ்ந்து உடன்படிக்கை செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் உழைத்து நிலத்தின் விளைச்சலை, தானியங்களை உண்ணுகிறார்கள். ஆண்டவருக்கு பாஸ்கா கொண்டாடுகிறார்கள். ஆண்டவர் எங்களை கடத்தி கொண்டு வந்ததை நாங்கள் நினைவு கூர்ந்து இந்த இடத்திலே விழா கொண்டாடுவோம் என்று அவர்கள் கொண்டாடுகிறார்கள். சொன்னதை செய்கிற ஆண்டவர் முன்னால் இருக்கிறார். அவர் எவ்வளவோ தடைகளை தாண்டி அதை செய்கிறவர். அன்றைக்கு இஸ்ரேல் மக்கள் கில்காலில் பழிச்சொல்லை நீக்கிய ஆண்டவரை கொண்டாடியதைப் போல இன்றைக்கு நாமும் அத்தகைய ஒரு மகிழ்ச்சியோடு, நமக்கு முன்னால் ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார் என்கிற ஒரு உறுதியோடு இன்றைக்கு இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர் பவுல் மிக அழகாக ஒரு உண்மையினை எடுத்துச் சொல்லுகிறார். அவர் என்ன கருத்தினை நமக்கு விட்டு செல்லுகிறார் என்றால், கடவுள் தம் மகன் இயேசு கிறிஸ்துவை நம்மிடையே அனுப்பி அவர் வாயிலாக நம்மை ஒப்புரவாக்கினார். நம்மை ஒப்புரவாக்கியதோடு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரும் அந்த ஒப்புரவு பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று பணித்திருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற நான் அந்த ஒப்புரவு பணியின் தூதுவனாக இருக்கிறேன். ஆகவே உங்களிடத்திலே அறைகூவல் விடுக்கிறேன், உங்களிடத்திலே கெஞ்சி கேட்கிறேன், உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். ஒவ்வொருவரும் கடவுளோடும் அடுத்திருப்பவரோடும் இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு ஒப்புரவாகுங்கள் என்று அவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். தவக்காலத்திற்கு ஏற்ற ஒரு வாசகம். அன்புமிக்கவர்களே, அந்த ஒப்புரவை நாம் எங்கிருந்து தொடங்க வேண்டும், எந்த இடத்திலே மிகச் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு பறைசாற்றுகிறது. நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் வருகின்ற காணாமல் போன மகன் உவமை இன்றைய நற்செய்தியாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. 15ஆம் அதிகாரம் முழுமையும் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால், ஆண்டவர் அங்கே காணாமல் போன ஆடு பற்றிய உவமையை முதலிலும், காணாமல் போன திராக்மா நாணயத்தை பற்றிய உவமையை அடுத்தும் சொல்லுகிறார். அதைத் தொடர்ந்து இந்த காணாமல் போன மகன் பற்றிய உவமையினை சொல்லுகிறார்.
இந்த உவமை நாம் ஒப்புரவாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எங்கே? நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய உறவுகளில், நம்முடைய சொந்தத்தில், நாம் வசிக்கிற இடத்தில் நாம் ஒப்புரவாக வேண்டும். அன்புமிக்கவர்களே, குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். குடும்பத்தில் இந்த ஒப்புரவு செய்தி சிறப்பாக சென்றடையதில் வேண்டும். குடும்பத்திலே ஒப்புரவு ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. இன்றைய நற்செய்தியை மாத்திரம் தனியாக நாம் எடுத்து பார்ப்போமே என்றால், அந்த நற்செய்தியானது ஒரு சிறந்த சிறுகதையாக அமைந்திருக்கிறது. செம்மொழி தமிழில் நம்முடைய மண்ணுக்கு வந்து ஆண்டோடைய வார்த்தையை போதித்து தமிழ் கற்று தமிழில் மிகவும் சிறந்த ஒப்பற்ற காவியத்தை படைத்தவர் வீரமாமுனிவர். அவர் நம்முடைய மண்ணிலும் பணியாற்றியிருக்கிறார். அவர் எழுதிய தேம்பாவணி, அவர் எழுதிய காவியங்கள் பிரபலமானவை. அவர் நமக்கு அருமையான சிறுகதை இலக்கியத்தை தந்துவிட்டு சென்றிருக்கிறார். ஒரு குரு இருக்கிறார். அவருக்கு மட்டி, மடையன், முட்டாள், மூடன், மிலேச்சன் என்று 5 சீடர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பண்ணுகிற அலப்பறை இன்றைய அரசியல்வாதிகள் பண்ணாத அலப்பறையை விட பெரிதாக அது இருக்கிறது. அரசியலையும் சமுதாயத்தையும் நாட்டில் நடப்பதையும் அந்த சீடர்களை வைத்து, அந்த குருவை வைத்து அருமையான ஒரு பகுடியாக, நகைச்சுவையாக அவர் அன்றைக்கே கதைகளை தந்தார். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் விதைத்த அந்த விதைதான் தமிழிலே சிறுகதை உருவாக காரணமாகும். இன்றைக்கு ஒரு நாளைக்கு 300க்கு மேற்பட்ட சிறுகதைகள் நம்முடைய பத்திரிகைகளிலே, ஊடகங்களிலே வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிக அருமையான ஒரு சிறுகதையை ஆண்டவர் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார் என்பது ஆச்சரியம். இந்த சிறுகதை உலகம் கொண்டாடுகிற ஒரு சிறந்த இலக்கியமாகும். இன்றைக்கெல்லாம் ஒரு சின்ன விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்றாலும் அந்த விளம்பரத்திலே ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவளுடைய சதையை வியாபாரம் செய்கிற வேலையைத்தான் நிறைய இயக்குநர்கள், கதாசிரியர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் கதை மக்களை சென்றடையும் கவர்ச்சியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எந்த கவர்ச்சியும் எந்த ஆபாசமும் இல்லாமல் ஒரு சிறுகதை சொல்லப்படலாம், அதுவும் அழுத்தமாக காலங்களை வென்று தடம் பதிக்கலாம் என்பதற்கு இயேசு சொன்ன இந்த காணாமல் போன மகன் உவமை சிறந்த சாட்சியாக இருக்கிறது. இந்த கதையிலே பெண் பாத்திரம் கிடையாது, இந்த கதையிலே கவர்ச்சி கிடையாது, இந்த கதையிலே மூன்றே மூன்று ஆண் கதாபாத்திரங்கள், ஒரு தந்தை, 2 பிள்ளைகள், அவ்வளவுதான். அதை வைத்துக்கொண்டு ஒரு வலுவான காலத்தை வென்ற ஒரு கதையை, ஒரு செய்தியை ஆண்டவர் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார் என்பது மிகச் சிறப்பு. இந்த கதையை உலகம் கொண்டாடுகிறது, நாம் கொண்டாட இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம்.
இந்த கதையின் முதல் பகுதியிலே நாம் பார்க்கிறோம், தந்தை ஒருவர் இருக்கிறார். இது குடும்பத்தை பற்றியது, உங்கள் வீட்டை பற்றியது, என் வீட்டை பற்றியது, நம்மை பற்றிய கதை. கதை சொல்லுகிற கருத்தை உள்வாங்கி நாம் மனம் திரும்ப வேண்டும், அவ்வளவுதான். அவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். மனைவியை குறித்து செய்தி இல்லை, சகோதரிகளை குறித்து செய்தி இல்லை. ஆனால் ஒரு தந்தை, 2 பிள்ளைகள். இளைய மகன் தந்தையிடத்திலே சென்று எனக்கு உரிய சொத்தை கொடும் என்று அவர் பகிர்ந்து கொடுக்குமாறு கேட்கிறார். யூத சமுதாயத்திலே சில ஐதீகம், சில வழக்கம் உண்டு. இணைச்சட்டம் 21:17 சொல்லுகிறது, ஒரு குடும்பத்திலே தந்தை இறந்த பிறகே சொத்தை பிரித்து கொடுக்க வேண்டும். அதிலும் மூன்றில் 2 பங்கு மூத்தவனுக்கும் மூன்றில் 1 பங்கு அடுத்தவனுக்கும் கொடுக்க வேண்டும். மூத்த மகன் தந்தைக்குரிய கடமைகளை அவன் குடும்பத்திலே சமுதாயத்திலே செய்ய வேண்டும் என்பதற்காக அவனுக்கு அதிகமான பங்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் தந்தை உயிரோடு இருக்கிற பொழுதே இந்த இளைய மகன் கேட்கிறான், எனக்குரிய சொத்தை பகிர்ந்து கொடும் என்று சொல்லுகிறான். அதற்கு அர்த்தம் என்ன? ஏ பெருசு, நீ இருந்து என்ன புண்ணியம், நீ செத்துப்போ, சொத்தை எனக்கு கொடு என்று பெரியவர்களுடைய உள்ளத்தை கிழிக்கிற ஒரு சொல். சில நேரங்களிலே தலைமுறை இடைவெளியில் பிள்ளைகள் எதையும் புரிந்து கொள்ளாமல் பெரியவர்களை இவ்வாறு கேட்பதனை நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் கூட இந்த அவமானத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் பிள்ளை என்பதற்காக வெளியே சொல்லுவதில்லை. தந்தை என்ன செய்கிறார்? அவர் மிகவும் அன்பாக இருக்கிறார். சரி, பரவாயில்லை, நான் உனக்கு பிரயோஜனமாக இல்லை என்றாலும் இந்த சொத்தாவது உனக்கு உபயோகப்படட்டுமே என்று சொல்லி அவர் சொத்தை உடனே பிரித்து கொடுக்கிறார். அடுத்த வசனத்திலேயே அவர் சொல்லுகிறார், இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு, சரி, அந்த சொத்தை வைத்து அங்கு விவசாயம் செய்தான், வியாபாரம் செய்தான் என்று சொல்லவில்லை. உடனே அத்தனையும் விற்று காசாக்கி விடுகிறான். காசு நாசமாக போய்விடுகிறது. திரட்டி கொண்டு அவன் தொலைநாட்டுக்கு சென்றான். தந்தையினுடைய கண் பார்வை படுகிற இடத்தில் இருக்கக்கூடாது, இருந்தால் அவர் அது இது என்று அறிவுரை சொல்லிக்கொண்டே இருப்பார். அவரிடத்திலே நாம் எதையும் வாங்கி கட்டக்கூடாது என்பதற்காக அவன் தொலைநாட்டிற்கு செல்லுகிறான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கையில் காசு வந்தால் சிலருக்கு என்ன செய்வதென்றே தெரியாது. அப்படித்தான் இவனும் அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தன் சொத்துக்களை எல்லாம் பாழாக்கினான் என்று சொல்லுகிறது. செல்வம் என்பது செல்வோம் என்று போய்விடும். அதை பத்திரப்படுத்தவில்லை என்றால், கவனமாக கையாளவில்லை என்றால் செல்வம் நம்முடைய கையை விட்டு ஓடி போய்விடும். திடீர் பணக்காரர்கள் இப்படித்தான் தங்களுடைய செல்வங்களை உடனடியாக இழந்து விடுகிறார்கள். இவன் அத்தனையும் பாழாக்கினான். எப்படி பாழாக்கியிருக்க வேண்டும்? பின்னால் நாம் பார்க்கிறோம், மூத்த சகோதரன் வீட்டுக்கு வருகிற பொழுது அவன் தந்தையிடத்திலே வசனம் 30 சொல்லுகிறான், விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்திருக்கிறான் என்று அவன் குற்றம் சொல்லுகிறான்.
அவனுக்கு தெரிந்திருக்கிறது, தொலைநாட்டிற்கு போயிருந்தாலும் எங்கே போயிருக்கிறான் என்று ஒரு கணவன் வைத்திருக்கிறான், பணத்தை எப்படி செலவழித்துக் கொண்டிருக்கிறான் என்பது தெரிந்திருக்கிறது. ஆனாலும் அவன் கம்முன்னு இருக்கிறான். அவன் அவனுக்கு புத்தியும் சொல்லவில்லை, நல்ல கருத்தும் சொல்லவில்லை, தந்தையிடத்திலே வந்து சொல்லவும் இல்லை. அவன் கம்மென்று இருக்கிறான். போட்டி பொறாமை குடும்பத்திலே அண்ணன் தம்பிக்குள்ளே இப்படி வருவதனை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவன் பணத்தை எப்படி தாறுமாறாக செலவழித்தான் என்று நமக்கு தெரிகிறது. பவுலடியார் தன்னுடைய கடிதங்களிலே மனிதர்களாகிய நாம் செய்கிற பாவ பட்டியல்களை அவர் பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். கலாத்தியர் 5:19 தொடக்கம், ரோமையர் 1:18 தொடக்கம், 1 கொரிந்தியர் 5:9 தொடக்கம், 1 கொரிந்தியர் 7:1 தொடக்கம், எபேசியர் 4:17, எபேசியர் 5:3 தொடக்கம், இப்படி பல இடங்களிலே மனிதர்கள் செய்கிற பாவ பட்டியல்களை பவுலடியார் பதிவிடுகிறார். நேரம் கிடைக்கிற பொழுது இவற்றை வாசித்து பார்த்து என்னென்ன பாவங்களில் தாறுமாறாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை சிந்திப்பது இந்த தவக்காலத்திற்கு உகந்தது. அவற்றை ஆய்வு செய்கிற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், பவுலடியார் பாவங்களை மூன்று வகையாக பிரிக்கிறார். ஒன்று பேஷன், இரண்டு பொசஷன், மூன்று பிரைடு, மூன்று பீக்கள். ஒன்று பேஷன், இச்சைக்குரிய பாவங்கள். இரண்டு பொசஷன், பொருளாசைக்குரிய பாவங்கள். மூன்று பிரைடு, ஆணவம், பெருமை, பீத்தல், இவற்றிற்குரிய அகம்பாவிதமான பாவங்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். பெரும்பாலும் நம்முடைய பாவங்களை நாம் கணக்கிட்டு பார்த்தால் ஒன்று அது இச்சைக்குரிய பாவமாக இருக்கும், இல்லை என்றால் பொருளாசைக்குரிய பாவமாக இருக்கும், இல்லை என்றால் அது பெருமை, ஆணவம், தற்பெருமைக்குரிய பாவமாக இருக்கும். இத்தகைய பாவங்களில்தான் இவன் விழுந்தான். அதிலும் இச்சைக்குரிய பாவத்தை தான் எப்பொழுதும் அவர் முதலாவதாக குறிப்பிடுவார் பாவ பட்டியலை சொல்லுகிற பொழுது. இங்கே மூத்த மகனும் அதைத்தான் சொல்லுகிறான். விலை மகளிரோடு சேர்ந்து இச்சைக்குரிய காரியங்களில் ஈடுபட்டு அவன் சொத்தை தாறுமாறாக பாழாக்கி விட்டான் என்று சொல்லி அவனை இங்கே குறிப்பிடுகிறான். கதையை இயேசு நீட்டிக்கொண்டு போகவில்லை. அங்கே பஞ்சம் ஏற்படுகிறது, இவன் சொத்தெல்லாம் கரைந்து போகிறது. ஆகவே பசி ஏற்படுகிற காரணத்தினால் அவனுக்கு வேறு வழி இல்லாமல் ஒரு பிழைப்பை தேடுகிறான். சரியான வேலை கிடைப்பதில்லை. நிறைய பேருக்கு அப்படித்தான் சரியான வேலை கிடைப்பதில்லை, படித்திருந்தும் கிடைப்பதில்லை. இவன் கையில் பணம் இல்லாமல் இருக்கிறான், அவனுக்கு என்ன வேலை கிடைக்கும்? நினைத்து பாருங்கள், அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. ஆண்டவர் இயேசு இந்த கதையிலே ஒரு யூதன் எப்படி அவமானப்படுகிறான் என்பதனை இதைவிட வேறு விதத்தில் சித்தரித்து விட முடியாத அளவிற்கு காட்டியிருக்கிறார். அவன் அங்கே பன்றிகள் மேய்க்கிற ஒரு வேலைக்கு அவன் போகிறான். யூதர்களை பொறுத்த மாத்திரத்தில் பன்றிகளை தீட்டு என்று கருதுகிறவர்கள், பிசாசு உறை தங்குகிற இடம் என்று அதை கருதுகிறவர்கள். அப்படிப்பட்ட பன்றிகளோடு போய் உட்கார்ந்து அவன் பிழைப்பு நடத்துகிறான். அவனுக்கு பசி எடுக்கிறது. பன்றிகள் தின்னும் நெற்றை அவன் தின்னுகிறான். முதலாளி பார்க்கிறான், ஏப்பா பண்ணி இழைச்சி கிடக்கு, நீ கொழுத்து கிடக்கிற, அதுக்கு போடுற தீவனத்தை நீ திங்கிறிய, போடா நாயா என்று அவனை வெளியே அனுப்பி விடுகிறார். அவ்வளவு கேவலம்.
அவனுக்கு ஏற்படுகிறது. அப்பொழுதுதான் அவன் நினைத்து பார்க்கிறான். சிந்தனை, அதுதான் தியானம். வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு கட்டத்திலே ஒரு விழிப்புணர்வு வேண்டும். எல்லா இறை ஞானிகளும் சொல்லுவார்கள், தேமே என்று மசமச என்று அப்படியே போய்கொண்டிருக்கக்கூடாது. ஒரு விழிப்புணர்வு, ஒரு அறிவு தெளிவு, ஒரு அவேர்னஸ் நமக்கு தேவை என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அறிவு தெளிவு அந்த நேரத்திலே அந்த இளைய மகனுக்கு ஏற்படுகிறது. என் தந்தையின் வீட்டிலே பணியாளர்கள் கூட செல்வாக்காக இருக்கிறார்கள், வசதியாக இருக்கிறார்கள், 3 வேளை சாப்பிடுகிறார்கள், நன்றாக உடுத்துகிறார்கள். என் தந்தை பணியாளர்களையே மதிப்பாக வைத்திருக்கிறார். நானும் அதை விட கேவலமாக ஒரு அடிமையைப் போல இங்கு பரிதாபமாக வாழ்கிறேனே என்றவன் நினைக்கிறான். என் தந்தையிடத்திலே சென்று, என்னை ஒரு மகனாக நீர் இனி ஏற்க வேண்டாம், ஏனென்றால் அந்த தகுதியை நான் இழந்து விட்டேன், ஒரு வேலைக்காரனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அவரிடத்திலே நான் பாவ அறிக்கை செய்வேன். விண்ணகத் தந்தைக்கும் எதிராக என் தந்தைக்கும் எதிராக பாவத்தை செய்துவிட்டேன், அதை சொல்லுவேன் என்று அவன் ஒரு ரிஹர்சல் சொல்லி பார்த்து கொள்ளுகிறான். அன்புமிக்கவர்களே, நம்மில் பலரும் சில நேரங்களில் அறிவு தெளிவு அடைகிறோம். ஆனால் அந்த நேரங்களிலே அந்த அறிவு தெளிவு அடைவதோடு சரி, முடிவு எடுப்பதோடு சரி, அதை செயல்படுத்தாமல் அப்படியே நின்று விடுகிறோம். ஆனால் அது சரியில்லை. இந்த பகுதியை பாருங்கள். உடனே அவன் எழுந்து ஒரு அறிவு தெளிவு கிடைக்கிறது. இனி தாமதிக்க கூடாது, இனி பொறுக்கக்கூடாது, இதுதான் அழைப்பு, இதுதான் நேரம், இதுதான் சரியான தருணம். அவன் அதை உணர்கிறான். உடனே அவன் எழுந்து தந்தையின் வீட்டிற்கு அவன் புறப்படுகிறான். அவன் புறப்பட்டு வருகிறான் என்பதனை முதல் பகுதியிலே பார்க்கிறோம். இந்த தந்தைக்கு எத்தனை வயது இருக்கும் என்று கருதுகிறீர்கள்? ஒரு 40-லிருந்து 50 வயது. ஏனென்றால் 2 ஆண் மக்கள், அதுவும் திருமணத்திற்குரிய மக்கள், சொத்து பிரித்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு உள்ள பிள்ளைகள் என்றால் ஒரு 40-லிருந்து 50 வயது. இந்த கூட்டத்திலே 40-லிருந்து 50 வயதிற்குரியவர்கள் பாதி பேர் இருப்பீர்கள். உங்களில் யாராவது இறங்கி இந்த வயதில் தெருவில் லொக்கு லொக்கு லொக்குன்னு ஓடுவீங்களா? அது உங்கள் பிள்ளை எல்லா சொத்தையும் நாசமாக்கிட்டு வருகிற பொழுது, அமெரிக்காவிலிருந்து அவன் பட்டம் வாங்கி வருகிறான், இல்லை பணம் சேர்த்து வருகிறான் என்றால் என் பிள்ளை என் பிள்ளை என்று நாம் பெரிய மேலதாளமெல்லாம் வைத்து மாலை மரியாதை செய்வோம். சொத்தையெல்லாம் நாசமாக்கிவிட்டு ஒரு பிள்ளை வருகிற பொழுது ஒரு தந்தை தெருவில் இறங்கி ஓடுவானா? அவன் தொலைதூரத்தில் வருவதை கண்ணுற்று தந்தை தெருவில் இறங்கி ஓடிப்போய் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த XY chromosome அதில் தான் ஒரு ஆண் ஒரு பெண் என்று நிர்மாணிக்கிறது. நம்ம எல்லாருக்கும் உடல் தான் வேறு, ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஆனால் உள்ளம் ஒன்று, இதயம் ஒன்று, உணர்வுகள் ஒன்று. அது வந்து இந்த XY அவ்வளோதான், 51% நான் வந்து ஒய், அதனால் ஆண். அவங்க 51% எக்ஸு, அவங்க பெண்கள், அவ்வளவுதான். ஒவ்வொருவரும் ஒரு பெண்மையை கொண்டிருக்கிறோம், ஒவ்வொருவரும் ஒரு ஆண்மையை கொண்டிருக்கிறோம். அது பெண்மைக்குரிய பண்பு, இது ஆண்மைக்குரிய பண்பு என்று ஒதுக்கி விடுவதில் அழகாகாது. இந்த குடும்பத்திலே தாய் இல்லை, ஆகவே தந்தையே தாயாக மாறுகிறார்.
தாயுமானவன் என்று கடவுளை நாம் சொல்லுவோம். அம்மையப்பன் அப்படின்னு சொல்லி கடவுளை நாம் கூப்பிடுகிறோம். இந்த தந்தை தாயுமாக இருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு தாயும் தந்தையுமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தந்தையும் தாயுமாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு தாய்க்குரிய பண்போடு தெருவில் இறங்கி இந்த தந்தை ஓடுவதனை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த வினை சொற்களை எல்லாம் பாருங்கள். அவர் பரிவு கொண்டு அவரை கண்டு ஓடிப்போய் கட்டி தழுவி முத்தமிட்டார். என்ன அழகான வார்த்தைகள் பாருங்கள். அழுக்கு கந்தலாடையோடு வந்திருக்கிறான். ஆனால் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. என் பிள்ளை அவன் ஆவணி போனால் அடுத்த மாசத்துல நல்லா உயர்வாக வந்துருவான் என்று அந்த தந்தை நினைக்கிறார். இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று அவர் நினைக்கிறார். ஆண்டவர் பெரியவர். இந்த தந்தை ஆண்டவரை நமக்கு சுட்டி காட்டுகிறார். அவர் சொன்னதை செய்கிறவர். அதைத்தான் இங்கே அழகாக பார்க்கிறோம். ஆகவே உடனடியாக இவன் பாவ அறிக்கை சொல்லுகிறான். நன்றாக வாசித்து பாருங்கள். அவன் பாவ அறிக்கையில் பாதியைத்தான் சொல்லியிருப்பான். மீதியை சொல்ல தந்தை விடவில்லை. நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? கையை கட்டியா சொல்லு, என்ன பண்ண, எதை செலவழிச்ச, எங்கே போன, எப்படி நாசம் பண்ண, பெரிய கணக்கு கேட்டு இதெல்லாம் என்ன கணக்கு வேண்டியிருக்கிறது? ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையே இல்லை. சொல்ல வேண்டாம்டா, போச்சு, பரவாயில்லை, இனிமே நல்லாயிரு என்று சொல்லி பணியாளர்களுக்கு கட்டளையிடுகிற தாயும் தந்தையுமான அந்த தந்தையை நாம் பார்க்கிறோம். அவர் பிள்ளைகள், அவர் வேலைக்காரர்களிடத்தில் சொல்லுகிற அந்த செய்தி தான் மிக முக்கியமானது. முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து உடுத்துங்கள், கைக்கு மோதிரம், காலுக்கு மிதியடி அணிவியுங்கள், கொழுத்த கன்றை அடித்து விருந்து கொண்டாடுங்கள் என்று அவர் இங்கே அழகாக சொல்லித் தருகிறார். முத்தம் என்பது ஏற்றுக்கொள்ளுதலையும், முதல் தரமான ஆடை என்பது மதிப்பு உயர்வையும், மோதிரம் என்பது அதிகாரத்தையும் உரிமையையும், கால்களுக்கு மிதியடி என்பது சுதந்திரம், அவன் இனி அடிமை அல்ல என்கிற சிந்தனையையும் இங்கே நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி அவனை ஒரு அடிமையாக, ஏன் ஒரு வேலைக்காரனாக கூட அல்லாமல் மகனாக ஏற்றுக்கொள்ளுகிற அந்த பண்புதான் தந்தைக்குரிய பண்பு, கடவுளுக்குரிய பண்பு. அந்த கடவுள் பெரியவர். அந்த பண்பை நாம் கொண்டு ஒப்புரவாக நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். வீட்டிலே ஆடல் பாடல் கச்சேரி நடைபெறுகிறது. தடபுடலென பெரிய விருந்துக்கு அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் இவ்வளவு நேரம் கழித்து இந்த கதையினுடைய கதாநாயகன் உள்ளே நுழைகிறான். சில திரைப்படங்களில் ஒரு அரை மணி நேரம் கழித்துத்தான் கதாநாயகனையோ கதாநாயகியோ துணிச்சலாக சில இயக்குநர்கள் அறிமுகம் செய்வார்கள். இந்த டெக்னிக்கை அன்றைக்கே ஆண்டவர் பயன்படுத்துகிறார். இப்பொழுதுதான் இந்த கதாநாயகனை உள்ளே கொண்டு வருகிறார். பெரும்பாலும் இது இளைய மகனை பற்றிய கதை என்றே நாம் நினைத்து விடுகிறோம். இளைய மகனை பற்றிய கதை இது ஓரளவு என்றாலும் இந்த கதையை ஆண்டவர் வரி தண்டுவோர், பாவிகள், இவர்கள் நெருங்கி வருகிற பொழுது பரிசேயரும் மறைநூல் அறிஞரையும் நோக்கி இந்த கதையை அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் தாங்கள் பக்திமான்கள், நாங்கள் யோக்கியர்கள், நாங்கள் புண்ணியவான்கள், நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம் என்று ஒரு நினைப்பிலே, என்று ஒரு மிதப்பிலே அவர்கள் இருக்கிறவர்கள். அவர்களை நோக்கி இந்த வார்த்தையைத்தான் ஆண்டவர் இப்பொழுது திருப்புகிறார். மூத்த மகன் வருகிறான், அங்கு ஆடல் பாடலை கேட்டு வெளியே நிற்கிறான். என்ன என்று பணியாளர்களை கேட்கிறான். உம் தம்பி திரும்பி வந்திருக்கிறார், ஆகவே தந்தை விழா கொண்டாடுகிறார் என்று. இவனுக்கு வீட்டுக்குள் போக மனமில்லை. வசனத்தை பாருங்கள். தந்தை மீண்டும் கீழே இறங்கி ஓடி வந்து வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்கிறார். He pleaded, he begged him. வாமோனே வாமோனே வாயா என்று அவனை அவர் கெஞ்சி கேட்கிறார். ஒரு தந்தை கெஞ்சி கேட்பதெல்லாம் ரொம்ப பரிதாபமாக இல்லையா? கெஞ்சி கேட்கிறார். ஆனாலும் அவன் உள்ளே வர மனமில்லை. அவன் அவரோடு உரையாடல், பேரம், வாக்குவாதம் அவன் நிகழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு என்ன நினைப்பு? நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு விருந்து கொண்டாடலை, என்ன பாராட்டலை, ஆனால் அவனுக்கு இவர் பாராட்டுகிறாரே என்று அவர் சொல்லுகிறார். இந்த இடத்திலே நம்முடைய கவனத்திற்குரிய வார்த்தை ஒன்றே ஒன்றுதான். பணியாளர்களிடத்திலும் ஆண்டவர் தந்தை இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்று சொல்லுவார். இங்கேயும் உன் தம்பி இறந்து போயிருந்தான், உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான். ஒரு பஞ்சு டைலாக்கு ரெண்டு தடவை சொல்லுகிற பொழுது அது சிறப்பான அழுத்தம் பெறுகிறது இந்த கதையில். இவன் இறந்தா போயிருந்தான், ஆண்டவருக்கு இறப்பு என்றால் என்ன தெரியாதா? வாழ்க்கையில் 3 சாவுகளை சந்தித்தவர் தானே ஆண்டவர். மார்க் நற்செய்தி 5ஆம் அதிகாரத்திலே யாயிரின் மகள் செத்த வீட்டுக்கு போனவர் தானே. லூக்கா 7ஆம் அதிகாரம் நயின் எனப்படுகிற கிராமத்திலே ஒரு இளம் கைம்பெண்ணினுடைய மகன் இறந்து பாடையில் போகிற பொழுது அந்த ஊர்வலத்தில் பங்கெடுத்தவர் தானே ஆண்டவர். அவர் மிகவும் அன்பு செய்த மார்த்தா மரியா லாசர் வாழ்ந்த பெத்தானியாவுக்கு போனவர் தானே ஆண்டவர். அப்படியானால் இறப்பு என்பது அவருக்கு தெரியாதா? அந்த இடத்திலெல்லாம் இறப்பை சொல்லுகிற பொழுது நீங்கள் பைபிளை புரட்டி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தூக்கம் என்கிற வார்த்தையை தான் ஆண்டவர் பயன்படுத்துவார். சிறுமி தூங்குகிறாள், என் நண்பர் தூங்குகிறான். அதே போல அந்த நயின் கிராமத்து இளைஞனை பார்த்து உனக்கு சொல்லுகிறேன் எழுந்திரு, தூக்கத்திலிருந்து எழுப்புவன் போல அவன் எழும்புவான். இயேசுவை பொறுத்த மாத்திரத்தில் இறப்பு என்பது தூக்கம். ஆம், ஒரு கல்லறையில் இப்படி எழுதியிருந்தார்கள், தூக்கம் என்பது குட்டிச்சாவு, இறப்பு என்பது நீண்ட தூக்கம். அவ்வளவுதான். நாம் எல்லாம் இன்னொரு உலகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அதான் எதிர்நோக்கு. ஒரு பெரு வாழ்வுக்காக நாம் காத்திருக்கிறோம். ஆகவே இறப்பை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த இடத்துல வேண்டுமென்றே ஒரு முறைக்கு இருமுறை இறப்பு, அவன் இறந்து போயிருந்தான் என்று சொல்லுகிறார். அவன் உண்மையில் செத்தா போயிருந்தான்? இல்லை. ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மாத்திரத்தில் சாவு என்பது என்ன? அவருடைய அகராதியில், அவருடைய களஞ்சியத்தில் சாவு என்பது என்ன? அதைத்தான் இங்கே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். உறவை முறிப்பது சாவு, உறவை முறிப்பது பாவம். என் தந்தை வேண்டாம், என் அண்ணன் வேண்டாம், இந்த ஊர் வேண்டாம், இந்த உலகம் வேண்டாம், இந்த சொந்தம் வேண்டாம் என்று உறவை முறிக்கிறோமே, அதுதான் பாவம். கடவுள் வேண்டாம் என்று சொல்லுகிறோமே, அதுதான் பாவம், அதுதான் சாவு. அப்படி வாழுகிறவர்கள் செத்தவர்கள், இறந்தவர்கள். அவர்கள் பிண்டங்கள், முண்டங்கள், அவர்கள் தெண்டங்கள், அவர்கள் வாழ்வதே வேஸ்ட். இன்றைக்கு நிறைய பேர் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான்கு சுவர்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அடுத்தவரிடத்தில் பேசுவதில்லை. மனைவிடத்தில் பேசாத கணவன் இருக்கிறார்கள், கணவனிடத்தில் பேசாத மனைவி இருக்கிறார்கள், ஒரே வீட்டில் இருக்கிறார்கள். பிள்ளையிடத்திலே பேசாத பெற்றோர் இருக்கிறார்கள், பெற்றோரிடத்தில் ஒரு வார்த்தை கூட அன்பாக திரும்பி பேசாத பிள்ளைகள் இருக்கிறார்கள். மாமன் மருமகள், மாமியார் மருமகள் உறவுகளை சொல்ல தேவையில்லை. நாத்தனார் கொழுந்தியார் உறவுகளை சொல்ல தேவையில்லை. செத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு அறைகளில் வாழ்வதை விட கல்லறைகளில் போய் நாம் வாழலாம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் உயிரோடு வாழுகிறோமா, நாம் செத்தவர்களாக இருக்கிறோமா? அதைத்தான் இன்றைக்கு இந்த கேள்வி நமக்கு முன்னால் வைக்கிறது. குடும்பங்களிலே உறவுகளை சரி செய்வோம். குடும்பங்களிலே நாம் ஒப்புரவை ஏற்படுத்துவோம். அந்த ஒப்புரவு திருப்பணியை ஆண்டவர் பவுலடியாருக்கு கொடுத்ததைப் போல நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். தந்தைக்கு கொடுத்திருக்கிறார், அந்த பணியை சிறப்பாக செய்தார். இளையவனுக்கு கொடுத்தார், அறிவு தெளிந்து அவன் அந்த ஒப்புரவுக்குள்ளே வந்துவிட்டான். மூத்தவனுக்கு அவன் கொடுத்திருக்கிறார். நாமெல்லாம் இளைய மகன் போல ஓடுகாலிகள் கிடையாது. ஆனால் மூத்த மகன் போல கொஞ்சம் கெத்தா இருக்கக்கூடிய ஆட்கள். நமக்குத்தான் இந்த கதை சொல்லுகிறது. கதையில் முடிவை ஆண்டவர் சொல்லவில்லை. இளைய மகன் வீட்டுக்குள், மூத்த மகன் வீட்டுக்குள் வந்தானா, விழா கொண்டாடினானா, விருந்தில் பங்கெடுத்தானா, தந்தையோடு ஒப்புரவானானா சொல்லவில்லை. அது உங்கள் கையில் இருக்கிறது. ஒரு முறை ஒரு ஞானியை பார்த்து ஒரு இளைஞன் கேட்டான், என் கையில் ஒரு வண்ணத்து பூச்சி இருக்கிறது, அது உயிரோடு இருக்கிறதா செத்து போய்விட்டதா என்று அவன் கேட்டான். அவர் சொன்னார், அது உன் கையில் இருக்குதுப்பா, அது உன்னை பொறுத்தது என்று சொன்னார். நீங்கள் சொல்லுங்க என்று கேட்டான். உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அதை நசுக்கி கொன்று விடலாம், அது செத்துவிட்டது என்று சொன்னால் பறக்க விட்டு விடலாம், ஞானியை முட்டாளாக்கி விடலாம் என்று அவன் நினைத்தான். அவர் சொன்னார், அது உன் கையில் இருக்கிறது. இப்பொழுது பந்து உங்கள் மீது வீசப்பட்டிருக்கிறது. இந்த கதைக்கு பதில் சொல்ல வேண்டியது நாம் ஒவ்வொருவரும். நாம் இந்த விருந்திலே கலந்து கொள்ளப் போகிறோமா, இல்லை என்றால் மூஞ்சை தூக்கி கொண்டு திரும்ப போகப் போகிறோமா? ஆண்டவர் நம்மை ஒப்புரவின் விருந்துக்கு அழைக்கிறார். வாருங்கள், ஒப்புரவாகுவோம். பெரியவர் ஆண்டவர், சொல்லதை செய்கிறவர், தாயும் தந்தையுமானவர் ஆண்டவர், நம் மீது இரக்கத்தை பொழிகிறவர். அவர் கெஞ்சி கேட்கிறார், உள்ளே வாருங்கள், விருந்துக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். இந்த விருந்திலே நாம் பங்கெடுக்க வேண்டுமென்றால் குடும்பத்திலே ஒவ்வொருவரோடு நாம் ஒப்புரவாகுதல் என்பது மிக முக்கியம். அதை செய்ய இன்றைக்கு இறை வார்த்தை அழைப்பு விடுக்கிறது. மன்னிப்போம், மறப்போம், புது வாழ்வு காண்போம், ஒப்புரவாவோம், கடவுளுடைய இரக்கத்தை ருசிப்போம். ஆமென்.